உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 13ஆம் ஞாயிறு முதல் வாசகம் சாலமோனின் ஞானம், இயல் 1, இறைவாக்கியங்கள் 13 முதல் 15 முடிய, இயல் 2, இறைவாக்கியங்கள் 23, 24. என்றும் வாழும் கடவுள் வாழ்வோரின் கடவுளும் ஆவர். தாம் வாழ்வதால் தன் படைப்புகளுக்கும் வாழ்வு அளித்தார். இன்றைய வாசகத்தில் கடவுளே உலகையும் அதில் உள்ளவற்றையும் சிறப்பாக மனிதரையும் படைத்தவர். அவர் படைப்பு கடவுள், வாழ்வு கடவுள், சாவின் கடவுள் அல்லர் என்பதை ஆசிரியர் சுட்டுகிறார். வாழ்வு அளிப்பவர் கடவுள். உருவமற்று வெறுமையாகவும் இருட்டாகவும் இருந்த ஒன்றுமில்லாமையிலிருந்து கடவுள் இவ்வுலகை படைத்தார். தொடக்க நூல் 1:1 முதல் 1 முடிய அனைத்தையும் அவை அவை இனத்தின்படியே படைத்து அவை நிலைத்திருக்க செய்தார். சாலமோனின் ஞான நூல் 1:13, 14. அவை யாவும் நல்லதென்றும் கண்டார். தொடக்க நூல் 1:4. அவை யாவும் கடவுளால் அவரது ஆவியாரால் உயிர் பெற்றன. படைப்புகள் யாவற்றுக்கு மேலாக கடவுள் தம் உருவில் மானிடரை படைத்தார். தொடக்க நூல் 1:27. ஆண்டவராகிய கடவுள் நிலத்தினுள் மண்ணால் மனிதனை உருவாக்கி, ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். தொடக்க நூல் 2:7. இங்கு மனிதன் என்பது மனித குலத்தையே குறிக்கும். இவ்வாறு வாழ்வு கடவுள் வாழ வைக்கும் கடவுளானார். இவ்வாழ்வை மனிதர்கள் மறுத்த போதும், அதனால் அதை இழந்த போதும், நீங்கள் ஏன் சாக வேண்டும்? எவருடைய சாவிலும் நான் இன்பம் காண்பதில்லை என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். எனவே மனம் மாறி வாழ்வு பெறுங்கள். எசேக்கியேல் 18:32 என்பார் எசேக்கியேல்.
அழியாமைக்கென்றே இறைவன் மனிதரை படைத்ததால் அவன் அழிவை தேடிச் சென்ற போதும் அவனை பின்தொடர்கிறார். தீயோர் சாக வேண்டுமென்பது என் விருப்பம் அன்று. ஆனால் அத்தீயோர் தம் வழிகளினின்று திரும்பி வாழ வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆகவே உங்கள் தீய வழிகளிலிருந்து திரும்புங்கள். எசேக்கியேல் 33:11 என்கிறார். ஆம், நம் கடவுள் வாழ்வு கடவுள், வாழ்வோரின் கடவுள். உயிர் வாழும் இறைவனை, உயிர் அளிக்கும் இறைவனை நன்றி உள்ளத்தோடு வாழ்த்துகிறோமா? ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள். அவருடைய அன்பர் சபையில் அவரது புகழை பாடுங்கள். திருப்பாடல் 149:1-2. படைத்தது மட்டுமன்று, நாம் அவர் மேல் காட்டும் அன்பும் கருணையும் நம் வாழ்வுக்குரியது. வானத்தூதரை விட அவனை சிறிது தாழ்ந்தவனாக படைத்தீர். மாண்பையும் பெருமையையும் அவனுக்கு முடியாக சூட்டினீர். உமது படைப்புகள் அனைத்தின் மீதும் அவனுக்கு அதிகாரம் தந்தீர். ஆண்டவரே, எம் ஆண்டவரே, உம் பெயர் எவ்வளவு வியப்புக்குரியது. திருப்பாடல் 8 என்று பாடுவோம். சாவை அழிப்பவன் சாத்தான். வாழ்வு கடவுள் இருக்கும்போது, வாழ்வு கடவுள் இருக்கும்போது சாவு எப்படி வந்தது? அழியாமைக்கென்றே கடவுள் மனிதனை படைத்திருந்தால் சாவை எவ்வாறு விளக்குவது என்ற வினாக்களுக்கு பதிலளிக்க முயன்ற தொடக்க நூல் ஆசிரியர் பாம்பினால், சாத்தானால் சாவு உலகில் நுழைந்தது என்று காட்டுகிறார் தொடக்க நூல் 3. பாம்பு என்று தொடக்க நூல் கூறுவதை பசாசு என்று நம் வாசகமும் 2:24, இச்சையின் விளைவு என்று பேதுருவும் 2 பேதுரு 1:4, பாவம் என்று பவுலடியாரும் ரோமையர் 5:12 கூறுவர். இங்கு சாவு என்பது உடற்சாவு என்று அருள்வாழ்வு சாவை குறிக்கும். உடற்சாவு அருள்வாழ்வு சாவை தொடர்ந்து நிற்கிறது. சாத்தான் பல வகைகளில் பல வழிகளில் நம்மை அணுகுவது உண்டு. ஊனியல்பு இச்சிப்பது கண்கள் காண இச்சிப்பது செல்வத்தில் வரும் செருக்கு என்பார் யோவான் 1 யோவான் 2:16. மண், பெண், பொன் என்று சுருக்கி செல்வது தமிழ் மரபு. சாத்தானை அவனது வேலைகளினாலே வெளிப்பாடுகளினாலே இனம் கண்டு வெறுத்து ஒதுக்குவோம். பொன்னை மாதரை பூமியை நாடினேன், என்னை நாடிய என் அருள் நாதனே உன்னை நாடுவன், உன் அருள் தூய் வழி தன்னை நாடுவன் தன்னந்தனியனே என்று உயிர் வாழும் இறைவனிடம் அண்டி வருவோம். இரண்டாம் வாசகம் 2 கொரிந்தியர் இயல் 8 இறை வாக்கியங்கள் 7, 9, 13 13-15 முடிய. மாசிதோனிய மக்கள் துன்புற்ற எருசலேம் திரு அவைக்கு வாரி வழங்கினர். இந்த முன்மாதிரியாக எடுத்துக்காட்டி கொரிந்திய திரு அவையும் அவ்வாறே செய்ய வேண்டும் என்று பவுலடியார் அறிவுரை கூறுகிறார் இன்றைய வாசகம் வழியாக. நம் அனைவருக்கும் பிற திருச்சபைகள் பால் பொறுப்புணர்ச்சியை வளர்க்க இவ்வாசகம் உதவ வேண்டும். கிறிஸ்துவின் மாதிரி. ஆண்டவரின் அருள்வன்மையை நீங்கள் அறிந்தே இருக்கிறீர்கள். 8-9. கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதவில்லை. ஆனால் தம்மையே வெறுமையாக்கி அடிமையின் வடிவை ஏற்று மனிதருக்கு ஒப்பானார். பிலிப்பியர் 2:6-7. நரிகளுக்கு பதுங்கு குழிகளும் வானத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, மானிட மகனுக்கோ தலை சாய்க்கக்கூட இடமில்லை. மத்தேயு 8:20 என்ற நிலையிலே அவர் வாழ்ந்தார். இக்கருத்தையே மேலும் அழுத்தி அவர் செல்வராகும்படி உங்களுக்காக ஏழையானார். 8-9 என்பார் பவுலடியார். இக்கிறிஸ்துவின் மனநிலையை நம் மத்தியிலும் இருக்க வேண்டும். இக்கிறிஸ்துவின் மனநிலை நம் மத்தியிலும் இருக்க வேண்டும். அவர் நமக்காக ஏழையரானாயின் நாமும் பிறருக்காக ஏழைகளாக மாற தயங்கக்கூடாது. நம்முடைய பங்கிலே, நம்முடைய ஊரிலே, நமது நாட்டிலே கிறிஸ்துவை கடவுளாக ஏற்றுக்கொண்ட மக்கள் எவ்வளவு பேர் வறுமை கோட்டிற்கு கீழே வாழ்கின்றனர் என்பது நாம் அறியாததன்று. இவர்களுக்கு நாம் செய்யும் உதவி யாது? வின்சென்டே பவுல் சபையினர் போன்ற சபைகளில் சேர்ந்து அல்லது தனியாகவே நாம் கிறிஸ்துவின் சக உறுப்பினராகிய துன்புறும் கிறிஸ்தவர்களுக்கு உதவ வேண்டாமா?
தங்களால் இயன்ற அளவு மாசிதோனிய கிறிஸ்தவர்கள் கொடுத்தார்கள். இயன்ற அளவுக்கு மேலும் கொடுத்தார்கள். 8:3 என்பது போன்று இன்று நம்மை பார்த்து பவுலடியார் கூற முடியுமா? கொடுப்போம், கைகள் அயர கொடுப்போம். இங்கு பிற கிறிஸ்தவர்களுக்கு உதவ வேண்டும் என்று பவுலடியார் கூறுகிறார். எனினும் நமது ஈகைக்கு எல்லை கூடாது, வரம்பு வைத்தல் ஆகாது. அனைத்து மக்களும் இறைவனின் சாயல்கள், இறைவனின் பிள்ளைகள் என்றும், எனவே வேறுபாடு காட்டாது தேவைப்பட்ட எல்லோருக்கும் உதவிடுவோம். நல்லாறு எனினும் கொளத்தீது, மேலுலகம் இல்லெனினும் ஈதல் நன்று. குறள் 222. சாதலின் இன்னாதது இல்லை, இனிது அதுவும் ஈதல் எய்யாக்கடை. குறள் 230 என்று எவ்வளவு அழகாக வள்ளுவர் நமக்கு பாடம் புகட்டுகிறார். பகிர்ந்தளித்து வாழ்தல். துன்பப்படும் பிறருக்கு உதவுவது இறை குணம். இயேசுவிலே இதையே காண்கிறோம். பவுல் இங்கு மற்றவர்களின் வேதனையை தணிக்க நீங்கள் வேதனைக்குள்ளாக வேண்டியதில்லை 8:13 என்பார். அதாவது நம்மிடம் மிகையாய் உள்ளவற்றை பிறருக்கு அளிக்க வேண்டும் என்பதே அவர் விருப்பம். இப்போது உங்களிடம் மிகுதியாய் இருக்கிறது, அவர்கள் குறையை நீக்குங்கள் 8:14 என்பார். அவரவர் தேவைகளுக்கேற்ப பகிர்ந்தளித்தனர். திருத்தூதர் பணி 2:45 என்ற தொடக்க திரு அவை மக்கள் போல் வாழ வேண்டும் என்று விரும்புகிறார். வறுமைப்பட்ட நிலையில் அவர்களுள் ஒருவனும் இல்லை. திருத்தூதர் பணி 4:34 என்று கூறக்கூடிய நிலையை நாம் அமைக்க வேண்டுமென்று ஆசைப்படுகிறார். இத்தகைய ஒரு சமத்துவ சமுதாயம் வெறும் கனவாக மட்டும் இருத்தல் தவறு. வெறும் பேச்சும் பயன்படாது, செயல் துணிவு வேண்டும். பல துளி பெருவெள்ளம் என்ற முறையிலே ஒவ்வொருவரும் தம்மால் இயன்ற அளவு பிறரை வாழ வைக்கும் அறப்பணிகளுக்கு உதவும் போது நிச்சயம் ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை சாதியில் என்ற பாரதியார் கண்ட கனவு நனவாகும். ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிர்க்கு. குறள் 231. பகிர்ந்துண்டால் பசி ஆறும், நம் பசி ஆறும், பிற பசியும் மாறும்.
மூன்றாம் வாசகம் நற்செய்தி மார்க்கு இயல் 5 இறை வாக்கியங்கள் 21 முதல் 43 முடிய. இன்றைய நற்செய்தியில இயேசு இரண்டு புதுமைகள் பின்னப்பட்டுள்ளன. இரண்டு புதுமைகளுக்கும் அடிப்படை நம்பிக்கையே. உன் விசுவாசம், உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று. 5:34. அஞ்சாதே, நம்பிக்கையோடு மட்டும் இரு. 5:36 என்ற இயேசுவின் சொற்கள் இவ்வுண்மையை வெளிப்படுத்துகின்றன. எனவே பொதுவாக இயேசுவின் புதுமைகள் வெறும் வியத்தகு செயல்கள் என்று மட்டும் காணாது, அவை இறையரசு வந்துவிட்டது என சுட்டும் அறிகுறிகள் என்று காண்பது அவசியம். இயேசுவில் நம்பிக்கை வைப்பது இயேசுவில் வந்துள்ள இறையரசை ஏற்பது ஆகும். உயிரளிப்பவர் இயேசு, உயிருள்ள கடவுளின் மகன் இயேசு, தாமே உயிர் என்று கூறியவரும் இயேசு. யோவான் 14:6. ஜெபக்கூட தலைவன் யாயிர். எனவே யூத மக்களால் மதிக்கப்பட்டவன் எனினும் இயேசுவின் கால்களில் விழுகிறான், வருந்தி வேண்டுகிறான். 5:23. இயேசு தன் மக்களுக்கு உயிர் பிச்சை அளிக்கக்கூடும் என்று நம்புகிறான். தன் மகள் இறந்து விட்டாள் என்று கேள்விப்பட்ட நிலையிலும் இயேசுவால் அவளுக்கு உயிரளிக்கக்கூடும் என்று நம்பி அவரை தொந்தரை செய்கின்றான். 5:35. இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன். லூக்கா 1:5, 11, 5:8 என்று ஒரு பொல்லாத நடுவனே கூறினான் என்றால் நம் ஆண்டவர் எவ்வளவு அதிகமாக யாயிர்பால் அன்பு காட்டுவார் என்று நாம் கூற தேவையில்லை. கேளுங்கள், கொடுக்கப்படும் என்று கூறிய இயேசு யாயிரின் ஜெபத்தை கேட்கிறார். உயிரின் நாயகன் சாவை வெல்கிறார். சிறுமியே, உனக்கு சொல்கிறேன், எழுந்திரு. 5:41. சிறுமி எழுந்து நடக்கலானாள். சாவே, உன் வெற்றி எங்கே? சாவே, உன் கொடுக்கு எங்கே? 1 கொரிந்தியர் 15:55. அவளுக்கு உயிர் கொடுத்தது மட்டுமல்ல, அவளுக்கு உணவு கொடுக்குமாறும் இயேசு பணிக்கிறார். 5:43. என்னே இயேசுவின் கருணை! தம்முடைய போதனையை கேட்பதற்காகவே கால்நடையாய் வந்து பசித்தாகத்தையும் மறந்திருந்த கூட்டத்தின் மீது இரக்கம் கொண்டு நீங்கள் அவர்களுக்கு உணவு கொடுங்கள் 6:37 என்று தம் திருத்தூதரிடம் கூறினாரே, அதே இயேசுதான் உயிர் பெற்ற சிறுமிக்கு உணவளிக்குமாறு கட்டளையிடுகிறார். உயிருக்கு வாழ்வு அளிக்க வந்தவர் மட்டுமன்ற இயேசு உடலுக்கு உணவு அளிப்பவரும் அவரே என்பதை காட்டுகிறார். உண்டி அளிப்போர் உயிர் அளிப்போரே என்று நாமும் உணர்வோமா? உயிரளிக்கும் புதுமையை நம்மால் செய்ய முடியாது. ஆனால் பசித்து வந்தோருக்கு உணவளிக்கும் புதுமையை நாம் எல்லோரும் செய்யலாம். செய்வோமா? குணமளிப்பவர் இயேசு, வரப்போகிறவர் நாமே என்று திருமுழுக்கு யோவானின் சீடர்களுக்கு காட்டுமாறு பார்வையற்றோர் பார்வை பெறுகின்றனர், கால் ஊனமற்றோர் நடக்கின்றனர், தொழுநோயாளர் நலமடைகின்றனர், காது கேளாதோர் கேட்கின்றனர், இறந்தோர் உயிருடன் எழுப்பப்படுகின்றனர். லூக்கா 7:22-23 என்றார். இயேசு இறையரசு தம்மில் வந்துவிட்டது என்பதை நோயாளிகளுக்கு குணமளிப்பதன் மூலம் காட்டினார். 12 ஆண்டுகளாய் இரத்த போக்கினால் வருந்திய பெண்ணின் நம்பிக்கை வீண் போகவில்லை. அவரை நெருங்கி வரும் கூட்டத்திலே தான் அவரிடம் நேர்முகமாக சென்று குணம் கேட்க முடியாது. எனவே அவருடைய ஆடையாகிலும் தொட்டால் குணம் பெறுவேன் 5:28 என்று இயேசுவின் ஆடையின் விளிம்பை தொடுகிறாள். இவளுடைய நம்பிக்கையை புகழ்வதா அல்லது இயேசு இவளுக்கு குணமளித்ததை, அதாவது இவள் நம்பிக்கையை மெச்சி பரிசளித்ததை புகழ்வதா? மகளே, உன் நம்பிக்கை உன்னை குணமாக்கிற்று, சமாதானமாக போ 5:34 என்ற வார்த்தைகள், அம்மா உன் நம்பிக்கை பெரிது மத்தேயு 5:28 என்று இயேசு மற்றொரு பெண்ணை பார்த்து கூறியதை நினைவூட்டுகின்றன. இந்த இரு நிகழ்ச்சிகளிலும் இயேசு பெண்ணினத்திற்கு நன்மை செய்தது குறிப்பிடத்தக்கது. பெண் விடுதலை பற்றி இன்று நாம் பேசுகிறோம். அன்றே இயேசு தம் செயல்கள் வழி பெண் விடுதலையை தொடங்கி வைத்தார் என்பதை மறந்து விடுகிறோம். ஆண்டவர் இயேசு இந்நாளில் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.